அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சின்னவன் அதுக்குண்டான பேரை தேர்ந்தெடுத்துட்டான். இந்த கோழியும் வந்து இது கூட தான் சேர்ந்துருக்கு. அதனால் இப்போ பிரச்சனையே கிடையாது. இவருக்கு ஒரு இவருக்கு கீழே ஒரு தலைமை வந்துருச்சு, அவ்வளோ. இந்த இனி இதுக்கப்புறம் இது எத்தனை கோழியில் இது கீழே செத்துதோ அதெல்லாம் வந்து இவனோட கட்டுப்பாட்டில் தான் வரும். இதுதான் வந்து இந்த கோழிகளுக்குள்ளார இருக்க ஒரு ரூல்ஸ். இப்போ பெரிய சேவலுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு கோழி இருக்கா, அஞ்சு இது ஒன்று ஆறு, ஆறு கோழியோட அது நிப்பாட்டிக்கிச்சு. அதே மாதிரி வந்து அது வந்து இதை வந்து இது பண்ணிக்கல, அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா அதுக்கு வந்து அந்த கோழிங்களுக்கே தெரிய மாட்டே தெரியுது. அது தன்னால் எத்தனை விடைகளை வந்து மெயின்டைன் பண்ண முடியுங்கிறது வந்து அதுக்கு தெரிய மாட்டே தெரியுது. ஒருவேளை இப்போ அதில் முட்டை போடுற கோழிங்க வந்து அடையில் உக்காந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதுங்க வந்து வேறு ஏதாச்சும் பேரை வந்து ஆட் பண்ணுற சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து இனி வந்து அந்த பெரிய கோழி பெரிய சேவை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இதுக்கு முன்னாடி இவருக்கு முன்னாடி லீடராக இருந்த சேவை அவங்க அவங்ககிட்ட அந்த சைடு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அது வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணாது. இது முட்டை இட்டு குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் அந்த சேவை வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணாது. இனி இதோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து இவன்கிட்ட தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு கோழி வாங்கிட்டு வர்றப்ப வந்து யாரும் முட்டை போட்டிருந்தாலோ ஏதாச்சும் அடையில் உக்காந்துருந்துச்சுன்னா அது அக்செப்ட் பண்ணாத பட்சத்துக்கு அது வந்து இது இதோட கஸ்டடி கீழே கொண்டுருவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அதோட போ அது கூட சேர்ந்துக்கும். அதாவது வந்து அவர் வேண்டான்ட்டு ஒதுக்குறது நீ இவருக்கு எப்படின்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து சேவல்கள் வந்து ஒரு அழகாக அது அவங்களோட குடும்பத்தை வந்து அமைச்சுக்குது. நான் கூட நினச்சேன் இது வந்து பெரிய சேவை கூட தான் சேரும், இது கூட சேராதுன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, இது கூட சேர்ந்துக்குச்சு. ஆக்சுவலாக அது வந்து அந்த சேவை வந்து ஏற்றுக்கல, இதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இப்போ விடையே வந்து நாலு அஞ்சு விடை இருக்குது. அஞ்சு விடையில் ரெண்டு விடை மு முட்டை போட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு விடை வந்து முட்டை, மிச்சம் மூணு வந்து இருக்குது. அதில் தா தாய்க்கோழி மட்டும் அங்கே கிட்டத்தட்ட அஞ்சு இருக்குது. ஸோ அந்த அஞ்சுக்கு அது தலைமையை ஏற்றுக்கிட்டு அதை ஒதுங்கிருச்சு. இது இது இதை வந்து இவர் ஏற்றுக்கிட்டனால, அதாவது வந்து இந்த கோழிகளுக்கு மத்தியில் வந்து என்னென்னா, எப்பயுமே வந்து சேவல் தேர்ந்தெடுக்கிறது வந்து கோழிகளோட கையில் தான். எந்த கோழி கோழி வந்து எந்த சேவலை தேர்ந்தெடுக்குதோ அதுங்க கூட தான் வந்து அதுங்க ட்ராவல் பண்ணும், மாறாது. அந்த விடை வந்து அதுங்க கூட தான் ட்ராவல் பண்ணும். இப்போ பட்டி போட்டு நம்ம சேவலை கட்டி போட்டு அதுக்கு ப்ரீடிங் போட்டு அடைக்கிறவங்களுக்கு அது தெரியாது. நம்ம ஃப்ரீ மேய்ச் ஃப்ரீயாக மேய்ச்சல் விட்றப்ப இந்த மாதிரி ஒரு இதை நம்ம நல்லா கவனிக்கலாம். எப்பயுமே வந்து கோழிங்க தான் வந்து சேவலை தேர்ந்தெடுக்கும். சேவல் வந்து கோழிகளை தேர்ந்தெடுக்காது. சேவல் வந்து ட்ரை பண்ணும். அதை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ட்ரை பண்ணி அதுக்கப்புறம்தான் வந்து அந்த கோழி அதோட இதில் கவர்ந்து அந்த சேவை கூட சேர்ந்து சேர்ந்தால் அது அதோட ஃபேமிலி. இல்லாத பட்சத்துக்கு அந்த கோழிக்கு எந்த சேவை பிடிக்குதோ அந்த சேவை கூட தான் சேரும். இப்போ ஒரு வேளை நம்மள்கிட்ட வந்து ஒரே சேவல் தான் இருக்குன்னா வேறு சாய்ஸே இல்லை, இந்த கோழி வந்து அந்த சேவை கூட தான் சேரும். இப்போ நம்மள்ட்ட ரெண்டு சேவல் இருக்குது. ஒன்று வந்து அந்த பெரிய சேவை, இன்னொன்று இவர். அதனால் வந்து இந்த கோழியோட சாய்ஸ் வந்து இவர் அழகாக செலக்ட் பண்ணியிருக்கு. இன்ஷால்லா பார்ப்போம், இன்னொரு மூணு விடை வாங்கி பார்ப்போம் முடிஞ்சால். எனக்கு என்னென்னா இதோட நிப்பாட்டிக்கலாமான்ட்டு ஒரு சிந்தனை இருந்தாலும் இன்னொரு மூணு இருந்துச்சுன்னா இவங்க இதோட ஃபேமிலியே ஆயிரும்ல, இது கீழே ஒரு ஃபேமிலி ஆகும்ன்ட்டு நான் பார்க்குறேன். இல்லை இல்லைன்னாட்டி எப்பயும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவன் வந்து அங்கே போய் அந்த கோழியை டிஸ்டர்ப் பண்ணி மேக்ஸிமம் அது கூட தான் இருப்பான், பெரியசா கூட தான் இருப்பான், இங்கிட்டலாம் வரமாட்டான். இது இருக்கிறதுனால இது இதோ இதோட கண்ட்ரோலில் வந்துருச்சு. அவன் பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் அவன் ஒரே பொசிஷனில் தான் நிற்பான். ஏன்னா அவன் வந்து அதை பார்க்குறக்கு நம்மளுக்கு வந்து எப்படி தெரியும்னா, அவன் ஒரே போஸ் ஒரே ஒரே ஸ்டெடியாக நிற்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது எல்லாத்தையும் க கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கும். எதுவும் பருந்து வருதா, வேறு எதுவும் கீரி பூனை இந்த மாதிரி எதுவும் வருதா, ஏன்னா இவங்க ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா அது ஒரு சவுண்டு விடும்.
பட்டுன்ட்டு வந்து பார்த்தீங்களா, இப்போ அவங்க வந்துட்டாங்க, அந்த குரூப் வந்துருச்சா, இவங்க வந்து அடுத்த இதுக்கு போயிடுவார். இதை இதை வந்து அந்த சேவல்கிட்டருந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறத ஒரு இதுக்கு போயிடுவார். அந்த மாதிரி தான் வந்து கோழிகள் வந்து கோழிகளுக்கும் சேவல்களுக்கும் உள்ள ஒரு ஃபேமிலி பாண்டிங் அழகாக மெயின்டைன் பண்ணும். இப்போ இது இவங்க எல்லாமே வந்து அவரோட ஃபேமிலி, அஞ்சு கோழியுமே அவரோட ஃபேமிலி. இப்போ அடுத்ததாக உள்ள குஞ்சு பறிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த கோழி இங்கே பார்த்தீங்களா, அவன் வந்து தான் அவனை தான் அட்டாக் பண்ணுவான். ஏன்னா வந்து அவன்கிட்ட வந்து ஃபேமிலி அதிகமாக இருக்குது. அந்த கோழி வந்து குஞ்சு பறித்து வெளியே வந்துட்டு அடுத்த தடவை முட்டை வர்றப்ப அவர் யாரை செலக்ட் பண்ணுறாரோ, அந்த கோழி யாரை செலக்ட் பண்ணுதோ அது கூட தான் வந்து அந்த கோழி இருக்கும். ஒருவேளை இவரை செலக்ட் பண்ணால் இவரு கூட இருக்கும், அப்படி இல்லைனாட்டி அவர் கூட இருக்கும். பார்த்தீங்களா, அழகாக கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதோட இவன் இவன் வந்து ஒரு பார்வை பார்த்தான், உடனே அது கூட்டிகிட்டு போயிடுச்சு. இதுதான் வந்து அந்த சேவல்களுக்கும் கோழிகளுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை.